இப்போ சொல்றாரு அண்டம் கிடுகிடுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, மேடையும் சொல்றாரு,
இல்லை இல்லை அதுதான் அண்டங்கிடுகிடுக்க ஆகாசம் படபடக்கெல்லாம் என்ன கேத கதைன்னு கேட்டிங்கன்னா, நானும் ராமதாஸ்லாம் இப்போ அந்த காலத்தில் வந்து சங்கம் பண்ணும்போது ஒரு தடவை மேல்மருவத்தூர்கிட்ட ஒரு வேலையாக வந்திருந்தோம், ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டோம். இங்கே பக்கத்தில் வந்து இந்த சத்தம் கேட்குது இல்லையா, இந்த தெருக்கூத்து, அந்த தெருக்கூத்துக்கு சரி நான் வாங்க, அது என்னதான் இவ்வளோ நாள் ஆச்சு நான் பார்த்து, ஏன்னா அவங்க அப்பா கூத்தாடி, தெருக்கூத்தாடி தானே, அதனால் வந்து அங்கே கூட்டுன்னு போய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுன்னு போனார். போன உட்காந்தோன்னே அப்புறம் தான் வந்து ஒரு ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒன்று அப்படியே ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க சார். அது பின்னாடி இருந்துட்டு அவன் பேசுறது தான் அண்டங்கிடுகிடுக்கு ஆகாயம் பரப்ப வந்தேனடா தப்ப கூத்தாடின்னு வந்தோடனே அப்படியே வந்து ஸ்க்ரீனு அந்த வசனத்தை தான் இப்போ பேசுகிறார்.
மேடையில் பேசினாரு, மயிலே மயிலேன்னா இறங்கு போடாது, என்ன பண்ணணுமோ எங்களுக்கு தெரியும்.
இல்லை என்ன பண்ணணும் உனக்கு தெரியல, ஏன் பண்ணல? நான் சொல்ல முஸ்லீம்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன், அருந்ததிகளுக்கு வாங்கி கொடுக்குறேன், ஏன்டா மடையா நீ அறிவு கட்டவனா, ஏன்டா வன்னியனுக்கு வாங்கி தரலன்னு கேட்க மாட்டான்? இந்த வந்த இளைஞர்கள் கேட்கணுமா இல்லையா? பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அப்பன் நான் நான் வாங்கி கொடுத்தேன், வழக்கு போட்டேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையை திறந்து இன்றைக்கி வந்து நடுரோடு நாராயணன் அந்த சமுதாய மக்களுக்காக நான் அவர் மக்கள் பின்னாடி இருந்து நான் போராடி கொண்டு இருக்கிறேன். நீ சொல்றியே.